அடிபுலி டேஸ்ட்டில் இன்றைக்கி CHICKEN GRAVY பண்ண போகிறேங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு, இடியாப்பத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு, நானுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு CHICKEN GRAVY பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மண் கடாயில் தான் பண்ண போகிறேன் CHICKEN GRAVY. மூணு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறேன். பட்டை, கிராம்பு, லவங்கம், ஜீரகம், சோம்பு, நட்சத்திரப்பூ, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலைங்க எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு ஜீரகம்லாம் அரை அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் பொரிய விட்டு நம்ம வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிடலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வரதுலையும் வதக்கணுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க கிண்டி கிண்டி கொடுங்க, நல்லா வதங்கிரும் உங்களுக்கு. உப்பு ஆட் பண்ணியாச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டை ஆட் பண்ணிவிட்டு தான் அப்புறம் தக்காளி ஆட் பண்ணணுங்க. வெங்காயம் வதங்கினோன்னா இஞ்சி பூண்டு வதங்குங்க. இந்த குழம்போ பிரியாணியோ எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். எது பண்ணாலும் சரி இஞ்சி பூண்டை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கனுக்கு மட்டனுக்கெலாம் தக்காளி நிறைய போடக்கூடாதுங்க, ஒரு பழம் போட்டால் போதும். புளிப்பு தன்மை கொடுத்துட்டுனா ரொம்ப நல்லா இருக்காது. வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெயிலே போட்டு வதக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் கொடுக்குங்க, நல்லா கிரேவி வந்து ரொம்ப கலராக வரும். அதனால் எண்ணெயில் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் துவக்கிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, பெப்பர் பொடி ஒரு ஸ்பூன். அப்புறம் எல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணணுங்க. பிரியாணி மசாலா தனியாக பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. மஞ்சள் தூள் ஆட் பண்ணியாச்சு. எல்லாம் நல்லா பச்சை வாடை போதலையும் வதக்கிட்டு ஒரு மூணு மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிடலாங்க. ஒரு அரை டம்ளருக்கான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா அந்த தண்ணியிலே கொஞ்சம் வேகணும். வெந்துச்சுன்னா தான் கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்க, நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணணுங்க. தயிர் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணிங்கன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. தயிர் லெமன் ஆட் பண்ணணும் நம்ம. ஒரு மூணு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியாச்சு. மசாலாவோடு சேர்த்து நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. உடனே நல்லா கிண்டணும், அப்படின்னா திரஞ்சி போகாது, உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நல்லா கிண்டி எடுத்தாச்சு. இப்போ கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிடலாம். இப்போ சிக்கன் ஆட் பண்ணிடலாங்க. எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. சிக்கனை வந்து நல்லா மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதை கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடணும். எண்ணெயிலே நல்லா வதக்கி வேக விடணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா கிண்டி வேக வச்சுக்கோங்க. எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். லெமன் ஜாருங்க, ஒரு அரை லெமனை புளிஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. குழம்புக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம் நம்ம. குறைய ஆட் பண்ணிக்கோங்க. காணலன்னா அப்புறம் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. தண்ணியை ஆட் பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சு நல்லா கொதிக்க விடணுங்க. அப்போ தான் சிக்கன் நல்லா வேகும். மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டு அப்புறமா மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணிடணுங்க அடுப்பை.
அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அப்படி இருந்து எப்படி கொதிக்கி பாருங்கள். மண் கடாயினோன்னா நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் கொதி வந்ததுக்கப்புறம் தான் கொதிப்பு அடங்குங்க. நல்லா கொதிப்பு அடங்கிருச்சு. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இட்லி தோசை சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி CHICKEN GRAVY உளுந்தஞ்சோத்துக்கு பண்ணியிருக்கேன். உளுந்தஞ்சோத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கருவாட்டு குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே நல்லாயிருக்குங்க. முட்டை குழம்பு சூப்பராகிட்டு சிக்கன் குழம்பு வச்சாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.